Hello friends, welcome back Siddharvak channel நண்பர்களே. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட கணிப்பை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஜோதிட கணிப்பை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஜோதிட கணிப்பு அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். ஸோ எதை பற்றிய ஜோதிட கணிப்பு அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டு பிறந்ததுக்கு பின்னாடி ஃபஸ்ட்டு வரக்கூடிய மாதம் ஜனவரி மாதம். ஜனவரி மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து ஜனவரி மாதம் முடிகிறதுக்குள்ள நிறைய கிரக பயிற்சிகளானது ஏற்பட போகுது. அந்த கிரக பயிற்சிகளால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் என்ன தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் வந்து கன்னி ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். கன்னி ராசிக்காரங்க நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு ஜனவரி மாதம் நடக்கக்கூடிய கிரக பயிற்சிகளும் அதனால் உங்கள் ராசிக்கு என்ன தலையெழுத்து மாறுங்கிறதையும் தெரிஞ்சுக்குங்க. உங்கள் ராசிக்கு அதிர்ஷ்டமாகவும் இருக்கலாம், ஆபத்தாகவும் இருக்கலாம். அதனால் என்னங்கிறத தெரிஞ்சுக்குங்க. இந்த மாதிரி கிரக மாற்றங்கள் ஏற்படும் போது அந்த கிரக மாற்றங்களால் தெய்வம் கொடுக்கக்கூடிய முடிவு என்னங்கிறத நம்ம ராசிக்கு தெரிஞ்சுக்கணும். அப்படி தெரிஞ்சு அதற்கேற்ப நாம் நடந்துக்கும் போது பலவிதமான ஆபத்துக்கள் நாம் ஏற்படாமல் தப்பிக்கலாம். ஸோ இதுக்கு முன்னாடி வந்து மேஷோ, ரிஷபம், மிதுனோ, கடகம், சிம்ம ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோவில் சிம்மத்துக்கு அடுத்து இருக்கக்கூடிய கன்னி ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். கன்னி ராசிக்காரங்க வீடியோ வந்து ஃபுல்லாக வந்து பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேன் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். ஆண்டுடைய முதல் மாதமே நமக்கு ரிஸ்க் இருக்கா இல்லையா என்பதை எல்லாமே இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு கொள்ளலாம். ஸோ ஜனவரி மாதம் நிறைய கிரக பயிற்சிகள் நடக்க போகுது. அதனால் உங்களுக்கு இன்னல்கள் நீங்குமா நீங்காதா, இந்த புத்தாண்டு அனுபவிக்கிற மாதிரி உங்கள் ராசிக்கு அதிர்ஷ்டம் கிடைக்குமா கிடைக்காதா எல்லாமே உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு ஜனவரி மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக பயிற்சிகள் வந்து ஷேர் பண்ணுறேன். அந்த கிரக பயிற்சிகள் என்னென்னங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு கிரக பயிற்சிகளை தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா பலனை தெரிஞ்சுக்கிறது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் கிரக பயிற்சிகள் வந்து ஃபஸ்ட்டு ஷேர் பண்ணுறேன். கிரக பயிற்சிகள் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், புதன் பயிற்சியானது நடக்க போகுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரியில் நான்கு கிரகங்கள் பயிற்சியானது நடக்க போகுது. அதில் ஃபஸ்ட்டு கிரகங்களுடைய அதிபதியாக இருக்கக்கூடிய புதனுடைய சஞ்சாரமானது ஏற்பட போகுது. புதன் பகவான் விருச்சிக ராசியை விட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி நான்காம் தேதி தனுசு ராசியில பயிற்சி ஆகிறாரு. இருபது நாட்கள் இந்த ராசியில சஞ்சரித்து விட்டு ஜனவரி இருபத்தி நாலாம் தேதி மகர ராசிக்குள்ள நுழைய போறாரு. ஸோ இந்த ஆண்டுல ஜனவரி மாதம் நான்காம் தேதி ஃபர்ஸ்ட் நடக்கக்கூடிய பயிற்சியே வந்து புதன் பயிற்சி தான். அப்புறம் புதன் பயிற்சியை தொடர்ந்து ரெண்டாவதாக நடக்கிறது சூரிய பயிற்சி. இந்த புதன் பயிற்சிக்கு பிறகு கிரகங்களுடைய ராஜாவாக இருக்கக்கூடிய சூரிய கடவுள் ஜனவரி பதினாலாம் தேதி மகர சங்கராந்தி தினத்தன்று தனுசு ராசியில இருந்து மகர ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. இதனோடு இந்த நாளில் பிரயாகராஜாவில் மகா கும்ப மேளாமானது தொடங்குகிறது. இது ஒரு சிறப்பான ஒரு இதுவாக சொல்லப்படுது.
சூரிய பயிற்சி தொடர்ந்து மூன்றாவதாக நடக்கக்கூடிய பயிற்சி செவ்வாய் பயிற்சி. சூரியனுக்கு பிறகு இந்த ஆண்டின் முதல் மாதத்துல மூன்றாவதாக முக்கிய பயிற்சி செவ்வாய் கிரக பயிற்சி இருக்கு. இவர் கிரகங்களுடைய தளபதி என்று அழைக்கப்படுறாரு. செவ்வாய் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி இருபத்தி ஒன்று அன்னைக்கு மிதுன ராசியில பிரவேசித்து மக்கள் நமக்கு அருளை வந்து பொழிய போறாரு. ஸோ செவ்வாய் பயிற்சி மூன்றாவது முக்கிய பயிற்சி. அப்புறம் நான்காவது நடக்க போவது சுக்கிர பயிற்சி. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி மாதத்தின் கடைசி மற்றும் நான்காவது முக்கிய நிகழ்வு சுக்கிர பயிற்சி. செல்வம் மற்றும் செழிப்புக்கு அதிபதியான சுக்கிரன் ஜனவரி இருபத்தி எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்னைக்கு கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு மாறுறாரு. இந்த நிலையில ஜனவரியில நடக்கக்கூடிய இந்த கிரக பயிற்சிகள் தான் உங்க ராசிக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்குமா கொடுக்காதாங்கிறத ஷேர் பண்ண போறேன். உங்க ராசிக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கறதா இருந்தா என்ன மாதிரியான அதிர்ஷ்டம் கொடுக்கும், அதுக்கு நீங்க எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிறத உங்களுக்கு ஷேர் பண்றேன். ஸோ உங்களுக்கான அதிர்ஷ்ட பலன் என்னங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. கன்னிராசியில் பிறந்தவங்களுக்கு உங்கள் தொழிலில் சிறந்து விளங்குவீங்க. அலுவலக நிர்வாகத்தில் உங்களுக்கான முயற்சிகள் வெகுமதிகளோடு அங்கீகரிக்கப்படும். இந்த நேரத்தில் கணிசமான சம்பள உயர்வு எதிர்பார்க்கலாம். நிர்வாண மேம்பாட்டை நோக்கமாக கொண்ட உங்கள் ஆக்கப்பூர்வமான யோசனைகள் உங்கள் சக பணியாளர்கள் ஆதரிப்பாங்க. இந்த நேரத்தில் உங்கள் ராசியில் இருக்கிறவங்க குறைந்த முதலீட்டில் தொழில் தொடங்க வேண்டும். ஏற்கனவே வியாபாரத்தில் இருக்கக்கூடிய கன்னிராசிக்காரங்களுக்கு லாபம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், காண்பதற்கு காத்திருக்கிறதுக்கு பொறுமையாக இருக்கிறது இன்னும் அவசியம். காதலில் இருக்கிறவங்களுக்கு சோதனையானது இப்போ வரும். உங்கள் பங்குதாரர் எரிச்சலை காட்டினாலும் பொறுமையை கடைபிடிக்கிறது முக்கியம். தம்பதிகள் உங்கள் உறவு முடிவுகளில் மூன்றாம் தரப்பினை ஈடுபடுத்துவதை தவிர்க்கணும். திருமணமான நபர்கள் இந்த நேரத்தில் சில சிரமங்களை சந்திக்க வேண்டியது இருக்கு. உங்களுடைய மனைவியோடு சிறிய கருத்து வேறுபாடுகள் எதிர்கொள்ள நேரிடும். மேலும் வெளிப்புற தாக்கங்கள் உங்கள் நோக்கங்களை வழிநடத்துவதை தவிர்க்கணும். இந்த நேரத்தில் உங்கள் ஆரோக்கியம் நிலையானதாகவும் சாதகமாகவும் இருக்கும். கல்லூரி மாணவர்கள் உட்பட அனைத்து மாணவர்களும் கல்வியில சிறந்து விளங்கணும். ஸோ இப்படியெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு இந்த ஆண்டின் முதல் மாதமானது கிரக மாற்றங்களால் இருக்க போகுது. ஸோ இப்போ நான் சொன்ன இந்த பலன்களுக்கேற்ப நீங்கள் வந்து நடந்துக்கணும். ஸோ இன்னும் உங்களுக்கு டீப்பாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். டீப்பாக எப்படியெல்லாம் இருக்கணுங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு குடும்ப உறவில் எப்படி இருக்கணுங்கிறத சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. காதலர்களுக்கு இது கடினமான காலகட்டமாக இருக்கும். உங்கள் அன்புக்குரியவர் எரிச்சலோடு இருந்தால் பொறுமையாக இருக்க வேண்டும். பங்குதாரர்கள் உங்கள் உறவை பற்றி முடிவெடுக்கும் போது வெளியாட்களுடன் கலந்து ஆலோசிப்பதை தவிர்க்கிறது முக்கியம். திருமணமான நபர்கள் இந்த நேரத்தில் சவால்களை சந்திக்கிறதுக்கு இருக்கு. ஏனெனில் உங்கள் மனைவியோடு உங்களுக்கு சிறிய கருத்து வேறுபாடு இருக்கு. உங்கள் முடிவுகளில் செல்வாக்கு செலுத்த மூன்றாம் தரப்பினை ஈடுபடுவதை தவிர்க்கணும். பழைய குடும்ப உறுப்பினர்களோடு உங்கள் உறவு வலுவாகவும் நேர்மறையாகவும் இருக்கும். உங்கள் குழந்தைகளோடு உங்கள் பந்தம் சற்று அசாதாரணமானதாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி தான் குடும்ப உறவில் பலன் உங்களுக்கு கிடைக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் நிதிநிலை எப்படி இருக்குங்கிறத சொல்கிறேன், அதை நோட் பண்ணிக்கோங்க. கன்னிராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நிலையான மற்றும் வளர்ந்து வரக்கூடிய நிதிநிலையை அனுபவிப்பீங்க. குடும்பத்தினர் மற்றும் நண்பர்களுடைய ஆதரவு உங்கள் நிதி முன்னேற்றத்திற்கு உதவும். முதலீடுகளை கருத்தில் கொண்டு இப்போது நீங்கள் திட்டங்களை தொடர முயற்சி மேற்கொள்ளணும். பங்கு சந்தை வர்த்தகத்தில் ஈடுபடுறவங்க எச்சரிக்கையோடு செயல்படணும் மற்றும் குறிப்பிடத்தக்க பங்கு முதலீடுகளில் இருந்து விலகி இருக்கணும். இந்த மாதிரிலாம் இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக வந்து உங்களுக்கு நிதிநிலையில் நல்ல ஒரு இது இருக்குது. ஸோ நிதிநிலையில் வளர்ச்சிக்கான இப்படியெல்லாம் இருக்கணும். அப்புறம் உத்தியோகம் எப்படி இருக்குங்கிறத சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. கன்னிராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் உங்கள் தொழிலில் சிறந்து விளங்குவீங்க. அலுவலக நிர்வாகத்தில் உங்களுடைய முயற்சிகள் பாராட்டுக்கள் அங்கீகரிக்கப்படும். இந்த நேரத்தில் உங்கள் சம்பளத்தில் குறிப்பிடத்தக்க உயர்வை எதிர்பார்க்கலாம். நிறுவனத்தை மேம்படுத்தக்கூடிய நோக்கில் உங்கள் ஆக்கப்பூர்வமான யோசனைகள் உங்கள் சக பணியாளர்கள் ஆதரிப்பாங்க. ஐடி ஐடிஎஸ் துறையில் இருக்கக்கூடிய கன்னிராசிக்காரங்க உங்கள் இலக்குகளை விரைவில் அடைவீங்க மற்றும் நிறுவனத்திடமிருந்து வெகுமதிகளை பெறுவீங்க. ஊடக மற்றும் சினிமா துறைகளில் உள்ள கன்னிராசிக்காரங்க உங்கள் கடின உழைப்பின் பலனை பெற பொறுமையாக இருக்கணும். ஏனெனில் வெற்றி சற்று தாமதமாகலாம். உற்பத்தி துறையில் பணிபுரியக்கூடிய கன்னிராசிக்காரங்க நிர்வாகத்தோடு தொடர்பு கொள்ளும்போது ஒரு இணுக்கமான நடத்தையை கடைபிடிக்கணும் மற்றும் சந்திப்புகள் போது கருத்து வேறுபாடுகளை தவிர்க்கணும். இப்படியெல்லாம் முயற்சி செய்யணும். உங்கள் ராசிக்காரங்களுக்கு கீழ் உள்ள சட்ட வழக்குநர்கள் இந்த காலகட்டத்தில் பிரகாசிக்கலாம் மற்றும் அவர்களுடைய வாடிக்கையாளர்களிடமிருந்து நேர்மறையான நற்பெயரை நீங்கள் பெறுவீங்க. சுகாதாரத்துறையில் பணிபுரியக்கூடிய கன்னிராசிக்காரங்க தொழில்முறை சாதனைகள் தொடர்பாக சாதகமான நேரத்தில் இருக்கிற மாதிரி இருக்குது. மேலும் உங்கள் ஆலோசனைகள் மதிக்கப்படும். ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டில் உள்ள கன்னிராசிக்காரங்க உங்கள் புதுமையான பணிகளுக்கு குறிப்பிடத்தக்க அங்கீகாரத்தை பெறுவீங்க. மேலும் உங்கள் பங்களிப்புகள் மிகவும் பாராட்டப்படும். மொத்தத்தில் உத்தியோகத்தில் உங்களுக்கு கவனமாக இருக்கணும் என்று தான் சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் தொழில் தொடங்கக்கூடிய எண்ணத்தில் இருக்கிறவங்க இந்த முயற்சியை எச்சரிக்கையோடு அணுக வேண்டும். உங்கள் குறைந்தபட்சம் ஆரம்ப முதலீடுகள் செய்வதை உறுதி செய்ய வேண்டும். இந்த உபயம் அவர்களுடைய நிதி ஆபாயத்தை திறம்பட நிர்வகிக்க உதவும். ஏற்கனவே சொந்தமாக வியாபாரம் செய்து கொண்டிருக்கக்கூடிய கன்னிராசிக்காரங்க விற்கப்படக்கூடிய பொருட்கள் அல்லது சேவைகளுக்கு பணம் பெறுவதற்கு காத்திருக்கக்கூடிய காலங்களில் பொறுமையாக இருப்பது அவசியம். பொறுமையாக இருந்தீங்கன்னா தான் எல்லாமே உங்களால் சமாளிக்க முடியும். ஒரு அமைதியான கண்ணோட்டத்தை பராமரிக்கிறது உங்களுடைய எதிர்கொள்ளக்கூடிய பணம் சார்ந்த எந்த ஒரு சவால்களையும் வழிநடத்துவதற்கு உதவியாக இருக்கும். கூடுதலாக கன்னிராசிக்காரங்க உங்கள் வணிக முயற்சியில் கூட்டாண்மைகளை உருவாக்குவது தவிர்க்கிறது நல்லது. மற்றவர்களோடு நெருக்கமாக பணிபுரியும் போது சிக்கல்கள் ஏற்படலாம். எனவே நீங்கள் தனித்து செயல்படுவதன் மூலம் பணியிட சூழலை அமைதி காணலாம். அதாவது தொழிலில். ஸோ தொழிலில் இந்த மாதிரிலாம் எச்சரிக்கை இருக்குது. ஸோ இதற்கேற்ப நடந்துக்குங்க. ஸோ கன்னிராசிக்காரங்களுக்கு ஜனவரி மாதம் நடக்கக்கூடிய கிரக பயிற்சிகளால் இந்த மாதிரியான பலன் கிடைக்கும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நீங்கள் வீடியோ பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசி கன்னி ராசியாக இருந்ததுன்னா இந்த பலனை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறட்டும். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும்.
மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான தகவல்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய தகவல்களோட மீண்டும் இன்னொரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். நன்றி.